ஏற்கனவே ஏறத்தாழ இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு மேல் வேலை வாய்ப்பை வழங்கி அங்கே அவர்களின் வேர்ல்ட் லார்ஜஸ்ட் ஆர் என் டி சென்டர் அவர்கள் உலகத்திலேயே அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி மையத்தை ஏற்கனவே இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி அது மிக சிறப்பாக அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் மூலம் அவர்கள் ஒரு எம்ஒயு சைன் பண்ணி அதுவும் முழுமையாக பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது இப்பொழுது புதிதாக இன்று மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் முன்னிலையில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி முதலீட்டில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி முதலீட்டில் மூவாயிரம் உயர்தர வேலைவாய்ப்புகள் உயர் வேலைவாய்ப்புகள் அடுத்த மூன்றிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள் உருவாக்குவோம் என்று உறுதியளித்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது இதன் மூலம் தமிழ்நாடு இந்தியாவின் ஆர்எண்டி கேப்பிட்டல் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது இருக்கிறது முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது காரங்களுக்கு தமிழ் தெரியாது அந்த ரூமில் உட்காந்து என்ன பேசுகிறான்னு உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியண்டாக ஃபாக்ஸ்கான் வந்தாங்க ஒரு ஃபோட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டார் ஃபாக்ஸ்கான்காரன் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பாக்ஸ்கான் காரங்க எல்லாம் பொய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க உங்க கூட்டத்துக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் அதுபடி தான் பண்ணணும் பாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல் போர்டு வைக்கிறீங்க அநியாயமா

இன்னைக்கு பக்கத்தில் சத்தம் இல்லாத கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலங்கானா பாடுங்க சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க அதான் உதாரணமா கொடுக்கிறேன் ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க தமிழகம் முன்னாடி போக முடியும் அதனால் முதலமைச்சர் அண்ணன் டி ஆர் பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமா ஈடுபடணும் இந்த அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் பாக்குறேன்